ஹாய் வியூவர்ஸ், நம்மளோட DINDIGUL V M N TV ஷோரூம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபாவளிக்கு நம்ம எக்கச்சக்கமான காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். டிவி மட்டும் வேணும் அப்படின்னா டிவி மட்டும் இருக்குது, காம்போவில் வேணும் அப்படின்னா காம்போலையும் இருக்குது. என்னென்ன காம்போ இருக்குது, டிவி மட்டும் என்ன ரேட்டு, காம்போ ரேட் என்ன ரேட்டுன்றதை கிளியராக பார்த்துருவோம். தேர்ட்டி டூ இன்ச் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு பொருளோடு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கிஃப்ட் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட், ஒரு ஜெப்ரானிக்ஸில் ஒரு five point one home theatre. இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐயாயிரரூவா ஒர்த்து உள்ள ஒரு சூப்பரான மாடலை நம்ம வந்து இதுக்கு கிஃப்ட்டாக பண்ணியிருக்கோம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணியிருக்கோம் காம்போவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது டிவி மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு மாடல் இருக்குது. கூகுளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஸ்மார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதே ஃபார்ட்டி இன்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே ஒரு சூப்பரான காம்போ பண்ணியிருக்கோம். டிவி மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். கிஃப்ட்டோட சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரத்தி முந்நூறுபாய்க்கு ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால்மவுண்ட், ஒரு ஹோம் தேட்டர் ஃபைவ் பாயிண்ட் ஒனில் கிஃப்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா forty three inch forty three இன்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான காம்போ பண்ணியிருக்கோம். இதில் கூகுள் இருக்குது, ஸ்மார்ட் இருக்குது. கூகுள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறுக்கும், ஸ்மார்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுக்கும் டிவி மட்டும் கொடுக்குறோம். இந்த காம்போவில் எங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு காம்போவில் வேணும்னு நினைக்கிறவங்க ஜெப்ரானிக்ஸ் ஹோம் தேட்டர் ஒன்று, ஒரு வால்மவுண்ட் ஒன்று, ஒரு ஸ்டெபிளைசர் ஒன்று, இதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிஃப்ட் பண்ணியிருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளோட V M N T V வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். டிவியோட ப்ரைஸ் மட்டும் தனியாக சொல்லிடுறேன், அது வந்து அடுத்த வீடியோவில் வரும்.
நம்ம ஷோரூம் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DINDIGUL ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்டில் கரெக்டாக முருகன் கோயிலுக்கு அப்படியே கரெக்டாக டிரெக்டாக ஆப்போசிட்டில் கீழே லவ்லின்ற ஷோரூமுக்கு மேலே தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், அது கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விஎம்என் டிவி ஷோரூமை விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.